ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. 2026 சட்டசபை தேர்தல் வர இருக்கிறது. கூட்டணி அமைப்பதில் ஒரு பக்கம் கலேபரம் நடந்துகிட்டு இருக்கு. இப்பொழுது குடும்ப அரசியலில் குத்துவெட்டும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதிமுகவுடைய தலைமை நிலைய செயலாளர் durai vaiko அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய இருக்கிறார். காரணம் நமக்கு தெரியும். கடந்த ஒரு வாரமாக பெரிய அளவு சர்ச்சையை போயிட்டுருக்கு. மல்லை சத்யாவிற்கும் துரை வைகோவிற்குமான பிரச்சனை. இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டத்தை சார்ந்த மதிமுகவினர்லாம் சேர்ந்து ஒரு தீர்மானம் இயற்றுறாங்க. அதில் வந்து மல்லை சத்யாவை நீக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த mallai sathya யார் அப்படிங்கிறது தெரியும். 1993 vaiko திமுகவிலிருந்து நீக்கப்பட்டதிலிருந்து தொடர்ச்சியாக அவரோடு தான் அரசியல் பயணத்தை மேற்கொண்டு இருக்கிறார். அந்த நேரத்தில் எல் கணேசன், செஞ்சி ராமச்சந்திரன், கண்ணப்பன், இது மாதிரி பல தலைவர்கள், பெரிய தலைவர்கள் அந்த நேரத்தில் திமுகவுடைய முக்கிய தலைவர்களாக இருந்தவர்கள் வைகோவோடு வெளியில் வந்ததெல்லாம் நமக்கு தெரியும். பிறகு ஒவ்வொருத்தரும் பல்வேறு காலகட்டங்கள்லேருந்து அவர்கிட்டேருந்து விலகி இருக்கிறார்கள், பார்த்துருக்குறோம். கடைசியாக மிக சிறந்த பேச்சாளராக அறியப்படக்கூடிய நாஞ்சில் சம்பத் உள்பட மதிமுகவிலிருந்து விலகியதெல்லாம் நாம் பார்க்குறோம். இப்பொழுது கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னா mallai sathya. இதற்கு முன்பு durai vaiko மதிமுகவுடைய முக்கிய தலைவராக முன்னெடுக்கும் பொழுது அதற்கு எதிர்ப்பு பலர் தெரிவித்தனர். குறிப்பாக விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் vaiko என்னுடைய மகனை வந்து நான் கட்சியுடைய பதவிக்கு கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொன்னார். காரணம் என்னன்னா, மதிமுக கட்சியே வந்து வாரிசு அரசியலை, அதாவது திமுகவுடைய வாரிசு அரசியலை கருணாநிதி அவர்கள் ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துகிறார் என்று சொல்லி தான் அந்த கட்சியே உடைச்சிட்டு வந்ததெல்லாம் நாம் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது நான் வந்து 28 ஆண்டுகள் என்னுடைய அரசியல் வாழ்க்கை வந்து வீணா போயிடுச்சு, அந்த நிலைமை என் மகனுக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் vaiko சொன்னார். ஆனால் கருணாநிதி என்ன அந்த உபாயத்தெல்லாம் செய்வார், எப்படி செட்டப் பண்ணுவாரோ அதே போல தான் வைகோவும் செயல்பட்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பொதுக்குழு கூடினார்கள் தாயகத்தில் 104 பேருக்கு 101 பேர் durai vaiko தான் தலைவராக ஆகணும் அப்படின்னப்ப தலைமை நிலைய செயலாளராக அவர் ஆக்குனாங்க. அப்பொழுது vaiko, அதே vaiko எனது மகனை கொண்டு வர மாட்டேன்னு சொன்ன அந்த vaiko என்ன சொன்னார்னா, இது வந்து மற்ற வாரிசு அரசியல் போல இது வராது, காரணம் தொண்டர்கள்லாம் சேர்ந்து பொதுக்குழு கூடிதான் அவரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டினார். இதுவும் கூட திராவிட மாடல் உருட்டு தான். இப்பொழுது என்ன ஆயிருக்குன்னா, திருச்சியில ஏற்படுது அந்த கொண்டு வந்த தீர்மானத்தின் அடிப்படையில் மல்லை சத்யாவை நீக்கணும் அப்படின்ன உடனே ஒவ்வொரு மாவட்டங்களும் இது போல கட்சிக்கு விரோதமாக ஏதோ ஒரு தீர்மானத்தை கொண்டு வரதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு vaiko சொன்னார்.
பிறகு இப்போ அவங்க பொதுக்குழு கூட இருக்கிறாங்க. இதற்கு மத்தியில் என்னன்னா, ஏப்ரல் 12ஆம் தேதி தாயகத்தில் மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னணி சார்பாக ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் மதிமுகவுடைய பதவி பொறுப்பு இதெல்லாம் கொடுக்கறதுல பல முறைகேடுகள் நடந்திருக்குன்னு பலர் குற்றச்சாட்டு சொன்ன உடனே அந்த கூட்டத்திலிருந்து பாதியிலேயே வெளியேறி விடுகிறார். இதற்கு மத்தியில் இந்த பிரச்சனை எப்பொழுது பூதாகரம் ஆகிறது அப்படின்னா, மதிமுகவுடைய முன்னாள் இளைஞரணி துணை செயலாளராக இருக்கக்கூடிய சத்தியகுமாரன்கிறவர் ஒரு ஃபேஸ்புக் பதிவு போடுறார். என்னன்னா, இது வந்து துரை வைகோவின் காலம், இங்க அவருக்கு எதிராகலாம் அரசியல் செய்ய முடியாது, நீங்க என்ன ஒரு உழைப்பு கொடுத்திருந்தாலும் அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, கட்சியை விட்டு விலகலாம் அப்படின்னு சொல்லி mallai sathyaவை குறிப்பிட்டு அவர் பதிவு போடுகிறார். இதை ஒட்டித்தான் இரண்டு தரப்புக்கும் பிரச்சனை ஆகிறது. இப்பொழுது vaiko எவ்வளவோ சமாதானம் செய்தும் அவருக்கும் அவர் மகனுக்கும் அது பேட்சப் ஆகலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் நாளைக்கே கூட அந்த பொதுக்குழு கூட்டத்தில் எல்லாருமே துரை வைகோவுக்கு ஆதரவாக வரும் பொழுது mallai sathya தனிமைப்படுத்தப்படுவார் அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது. மேடைதோறும் தியாகம், மறுமலர்ச்சி அப்படி இப்படிலாம் பேசக்கூடிய vaiko பல நேரங்களில் அவருக்கு துணை நின்றவர்களை அவர் பல நேரங்களில் காவு வாங்கியிருக்கார். இன்னும் அவர் சில சொல்லக்கூடிய டயலாக் என்னன்னா, நான் யாரையுமே கட்சியை விட்டு நீக்கினதில்லை, அவர்கள்தான் என் இதயத்தை கிழித்து கொண்டு ரத்தம் சொட்ட சொட்ட சென்றிருக்கிறார்கள் அப்படின்லாம் அவர் மேடை பேச்சில், அவருடைய மேடை பேச்சை நம்ம கேட்க சொல்ல வேண்டாம், மிக அற்புதமாக பேசக்கூடியவர். இப்படி ரத்தம் சொட்ட சொட்ட அவர்கள்தான் சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவரோடு போட்டா சிறையில, அந்த போட்டா வழக்கு நடந்ததுல 19 மாதங்கள் அவரோடு சிறையில இருந்த செவந்தியப்பன் சிவகங்கை மாவட்ட செயலாளர் துரை வைகோவை முன்னிறுத்தக்கூடாதுன்னு என்ற சொன்னதற்காக, ஒரே காரணத்திற்காக அவரோடு சேர்த்து 3 மாவட்ட செயலாளர்களை நீக்கியவர் தான் vaiko. அதனால அதே போல இவர் கட்சியை விட்டு வெளியில வரப்ப இவருக்காக தீக்குளித்தவர்களுக்கு இவர் என்ன கைமாறு செய்தார் அப்படிங்கிறதெல்லாம் தமிழக அரசெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி, இந்த குடும்பம் இப்படி இருக்குன்னா இன்னொரு குடும்பம் நமக்கு அது 2 வாரமாக அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். dr ramadoss, அன்புமணி ராமதாஸ் கடந்த டிசம்பர் மாதம் விழுப்புரத்தில் நடந்த ஒரு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தனது மகள் வழி பேரன் முகுந்தன் பரசுராமனை இளைஞரணி தலைவராகவும் அன்புமணிக்கு அவர் உதவியாக இருப்பார் அப்படின்னு சொல்லி மேடையிலேயே ஒரு பொறுப்பை அறிவிக்கிறார் dr ramadoss. அந்த மேடையிலேயே திடீர்னு ஒருத்தவங்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுக்கக்கூடாது, பதவி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அன்புமணி ராமதாஸ். அப்பொழுது dr ramadoss என்ன சொல்றாருன்னா, நான் சொல்றதை கேட்கிறவங்க இந்த கட்சியில இருந்தா இருக்கலாம், இல்லைன்னா கிளம்பலாம் அப்படின்னு சொன்ன உடனே இரண்டு தரப்புக்கும் மிகப்பெரிய பிரச்சனை வருது. பிறகு ஒரு வாரத்துக்கு பிறகு ஒரு பேச்சப் நடக்குது. எனக்கு பனையூர்ல ஒரு தனி ஆஃபீஸ் இருக்கு, அங்கே வந்து பாமக தொண்டர்கள் என்னை பார்க்கலாம் அப்படின்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்ல இப்படி இப்படி பிரச்சனை ஆயிட்டு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10ஆம் தேதி தைலாபுரத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பாமகவிற்கு இனிமே தலைவர் நான் தான் அப்படின்னு dr ramadoss சொல்றார். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, முறையாக பாமகவுடைய பொதுக்குழு கூட்டம், செயற்குழு கூட்டம்லாம் கூட்டி என்னை தலைவராக தேர்ந்தெடுத்ததும், அந்த தலைமை பதவியை வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து குறித்தையும் சொல்லிட்டு நான் தான் தலைவர் அப்படிங்கிறது மாதிரி அவர் ஒரு அறிக்கை கொடுத்ததெல்லாம் பார்க்குறோம். இப்போ இரண்டு பேருக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதன் மத்தியில் வந்து என்னன்னா, வர சித்ரா பௌர்ணமி அப்பொழுது வந்து வன்னியர்களுடைய இளைஞர் பெருவிழா மகாபலிபுரத்தில் நடக்க இருக்கிறது. இது யார் தலைமையில் நடக்க போகிறது அப்படிங்கிறது தெரியல. இரண்டு தரப்பும் அவங்கவுங்களுடைய அலுவலகத்தில் பல மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய தலைவர்கள் இவங்கெல்லாம் தனித்தனியாக மீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி எப்படி நடத்த வேண்டுங்கிறத பற்றிலாம் திட்டமிட்டு கொண்டு இருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரையும் பேட்சப் பண்ணக்கூடிய வேலையை செய்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சீனியர் லீடர் GK மணி சொல்லிட்டு இருக்கார். இது ஒரு பக்கம், ரைட்டா? இதற்கு முன்னால் நமக்கு ஒரு வரலாறு இருக்கிறது. என்னன்னா, மு க அழகிரிக்கும் ஸ்டாலினுக்கும் நடந்த பிரச்சனை, அந்த குடும்பத்தில் ஒரு பிரச்சனை உருவாகிறது. இன்னும் சொல்லப்போனால் சன் குழுமம் நடத்தக்கூடிய தினகரன் பத்திரிகை இந்த கருணாநிதி குடும்பத்தில் யார் பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க, மக்களிடம் செல்வாக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு ஒரு சர்வே நடத்த, அந்த சர்வேயில் கோவப்பட்டு அழகிரி ஆதரவாளர்கள் மதுரையில் இருக்கக்கூடிய தினகரன் அலுவலகத்தை கொளுத்துனதும், அதில் 3 பேர் இறந்து போனதும், பிறகு அந்த கேஸில் எப்படியெல்லாம் வெளியில் வந்தாங்கங்கிறது ஒரு பக்கம் அது நடந்ததும், பிறகு அந்த குடும்பத்துக்குள்ளார பேச்சப் நடக்கிறது எப்படின்னா, இதயம் இனித்தது கண்கள் பணித்தது அப்படின்னு எப்படி vaiko எப்படி டைலாக் பேசுகிறா, அதே மாதிரி கருணாநிதி அந்த நேரத்தில் டைலாக் ரெண்டு கருணாநிதிட்டேன்னு இன்ஸ்பயர் ஆனவர் தானே vaiko. ஸோ இது போல் ஒரு டைலாக் அவங்க பேசுனாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளார டக் ஆஃப் வார் இருந்தது, ஸ்டாலினுக்கு எதிராக அவர் அறிக்கை விடுறது அப்படிலாம் இருந்தது. பிறகு தேர்தல் நடந்தது. அழகிரிக்கு ஆதரவாளராக இருந்தவர்கள்லாம் சீட்டு கொடுக்காம ஒதுக்கப்பட்டார்கள். இப்போது வரம் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், சமீபத்தில் அழகிரியோடைய மகன் உடம்பு சரியில்லாமல் இருந்தபோது குடும்ப உறுப்பினராக இருக்கிறதுனால ஸ்டாலினும் போய் அவ்வப்பொழுது போய் பார்த்தது. அந்த விஷயம் குடும்பத்துக்குள்ளார வேறு சிலர் சேர்ந்து அவங்கள வந்து அந்த உறவை சரி செய்யக்கூடிய அந்த வேலையெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இதில் நேரடியாக பாதிக்கப்படுபவர்கள் யாருன்னா தொண்டர்கள் தான் அப்படிங்கிறான். அதாவது நீங்க யாராவது ஒரு அரசியல் தலைவருக்கு ஒரு குடும்பத்துல 2 பேர் 2 பதவியில இருக்காங்கன்னா யார் பக்கம் யார் இருக்கிறார்கள் அதை வைத்து யாருக்கு எப்பொழுது அதிகாரத்தில் அவங்க வராங்களோ மற்றவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இதுல வந்து இந்த வாரிசு அரசியல்ல உண்மையான தொண்டன் ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்படுகிறான். இப்ப பார்க்கிறோம், பாமகல வந்து திலகபாமான்னு அவங்க, ராவணன் அப்படின்னு அவங்க 2 பேருக்குள்ளார நடக்கிறக்கூடிய சண்டை பார்க்கிறோம். எல்லா விஷயங்களையும் சரியாக செய்தவர் dr ramadoss. ஆனா அன்புமணியை நீக்கியது சரியில்லைன்னு அவங்க சொல்ல, ராமதாஸையே நீங்கள் கேள்வி கேட்கிறீர்களா அப்படின்னு சொல்லி ராவணன்கிறவர் அவர் வந்து அந்த அம்மாவை கட்சியை விட்டே நீக்கிறது மாதிரி அவர் அறிக்கை கொடுக்கறதெல்லாம் பார்க்கிறோம். இது போல ஒவ்வொரு கட்சியிலையும் இந்த வாரிசு அரசியலால், குடும்ப அரசியலால் எப்படி உண்மையான தொண்டர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். இது தமிழகத்தில் அப்படின்னா வட மாநிலங்கள்லேயே நம்ம பார்த்துருக்கோம். முலாயம் யாதவ் திடீர்னு அவருக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் பிரச்சனை நடந்தது. அதனால முலாயம் சிங்குக்கு ஆதரவாக இருந்தவர்களை எல்லாம் கட்சியை விட்டு அகிலேஷ் யாதவ் நீக்கினார் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் அப்படின்னு பாஜக சொல்கிறது. பாஜகவிலும் இங்கிருந்து இங்கொன்றும் அங்கொன்றுமாக சில வாரிசுகள் அடுத்த கட்ட தலைவராக வருகிறார்கள் அப்படின்னு பார்த்தா கூட, ஆனால் அவங்க டெசிஷன் மேக்கிங்ல எந்த இடத்துலையும் வருவதில்லை. ஈவன் சொல்ல போனா இப்ப கர்நாடகாவுடைய மாநில தலைவராக எடியூரப்பாவுடைய மகன் இருந்தால் கூட முழு அதிகாரத்தையும் அவர் கையில வந்து நான் சொல்லுவர்கள் தான் தலைவர் அப்படிங்கிறது மாதிரி அவரால் முழுசாக நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு செட்டப்பாவது பாஜகவில் இருக்கிறது. இது வேறு எந்த கட்சியிலும் இல்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்தில் பார்க்கிறோம், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் நயினார் நாகேந்திரன். ஆனால் இதற்கு முன்பு பல ஆண்டுகள் அந்த கட்சியிலே இருந்த பல சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொரு முறை மாநில தலைவர் யார் அப்படிங்கிற பட்டியலில் இவருடைய பெயர் கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் அவர் இதுவரை மாநில தலைவராக ஆனதில்லை. ஆனால் இப்பொழுது நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது கூட அவர் அவருக்கு ஆதரவாக எப்படி பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத அந்த வீடியோ நீங்க வேணா பாருங்க. இதனாலதான் சொல்றோம், குடும்ப அரசியல் அப்படிங்கிறது நாட்டுக்கும் நல்லதில்லை, அந்த கட்சிக்கும் நல்லதில்லை, அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டனுக்கும் நல்லதில்லை. மாறாக பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக இந்த பொறுப்பு தலைமை பதவி அப்படிங்கிறத எப்படி பார்க்குது அப்படிங்கிறது தான் நீங்க இந்த காணொலியில காணலாம்.
தலைவர் என்பவர் the president presides, the party decides. ஆகவே தலைவர் என்பவர் நமக்கு தலைமையேற்று முதல்ல போற, ஏனென்றால் முதல் முதல் ஜம்மு காஷ்மீரை காப்பாற்றுவதற்கு அன்றைய தலைவர் டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி களப்பலியானது தலைவன் முதல்ல தொண்டனை விட்டு முன்னாடி போன்னு சொல்லிட்டு பின்னாடியே இருந்து குடும்பம் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக நீங்கள் சொத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற கருணாநிதி குடும்பம் இல்லை பாரதிய ஜனதா கட்சியிலே இருப்பவர்கள்.
வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.